ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூலிகைலாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி செய்ய போகிறேங்க. நேற்று வந்து முள்முருங்கை வந்து நேற்று எடுத்துகிட்டு போயிட்டேன். இது எல்லாமே வந்து ஒரு நிழல் காய்ச்சலாக போட்டுட்டு நம்ம இட்லி பொடி வந்து செய்யும் போது சூப்பராகவே இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி வந்து நம்ம கொடுக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை எடுத்துக்கிட்டேன். வல்லாரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் தூதுவளை, தூதுவளையுமே ஃபுல்லுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தான், முடக்கத்தான் வந்து நம்ம மாட்டுச்சாணம் வந்து பயன்படுத்துகிறதுனால எல்லா பேக்லையுமே வந்து முடக்கத்தான் வந்து நல்லாவே வந்து ஒரு செழிப்பாக வளர்ந்துருக்குங்க. அது எல்லாமே எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் முடக்கத்தானுடைய விதை விதைகள் வந்து இங்கே பாருங்கள் நிறையவே இருக்குது. அதையும் எடுத்துக்கிட்டேன். ஏதாவது கேட்குற நண்பர்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு. சிறகவரை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பார்டரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்பிள் கலரில் இருக்குது இருக்குது புதுசாக. இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ விதை. இது எல்லாமே எடுத்துக்கிட்டேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை.